இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, பெண்களுடைய மாதவிடாய் காலத்தில் பெண்கள் பூ வைக்கலாமா கூடாதா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பெண்களுடைய மாதவிடாய் காலத்தில் பெண்கள் பூ வைக்கவே கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. இப்போ உள்ள சில பெண்கள் பார்த்திங்கன்னா அவங்களுடைய மென்சஸ் period டேட்லேயே அவங்க பூ வச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு பல பெண்களும் இது போல் பூ வச்சிக்கலாமா கூடாதா அப்படின்ற சந்தேகம் வந்துடுச்சு. ஆனால் மாதவிடாய் காலத்தில் பெண்கள் பூ வைக்கக்கூடாது அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். கன்னி பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க பூ வச்சுட்டு அன்டைமில் நம்ம வரோம், வீட்டுக்கு வரோம், வேலை முடிச்சுட்டு வரோம் அப்படின்னா அவங்கக்கிட்ட காற்று கருப்பு பின்தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே திருமணமான பெண்கள் பூ வச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய மாதவிடாய் காலத்தில் அந்த 3 நாட்கள் உறவில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பூ வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா கணவருக்கு இதனால் ஈர்ப்பு ஏற்படும். அதனால தான் பெரியவங்க இந்த மாதிரி மாதவிடாய் காலத்தில் பூ வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சயின்டிஃபிக் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பெண்களுடைய உடல் வெப்பநிலை பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் பூ வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா பூவும் சீக்கிரம் வாடிடும். அதனால் பெண்கள் பூ வைக்கக்கூடாது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you.